அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர்லேருந்து மலர்விழி. Jothidamum Malar Maruthuvamum என்னுடைய யூடியூப் சேனல் பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றிகள். இப்போ நம்ம பரணி நட்சத்திரமும் அதற்கான விருட்ச ஸ்தலமும் அது சார்ந்த விஷயங்கள் பார்க்க போகிறோம். பரணி அப்படின்னு சொல்கிறது மேஷராசியில் வருங்க. பரணி நட்சத்திரம் அதோட அதிதேவதை அப்படின்னு பார்க்கும்போது துர்க்கை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரத்தில் பிறக்கிறது உண்மையிலே சிறப்பு தான். பரணி வந்து சுக்கிரனோட நட்சத்திரம், மிகவும் அழகானது, அனுசரிக்கும் தன்மை கொண்டது, எந்த ஒரு சூழ்நிலைக்கும் தன்னை தக்க வச்சு அழகாக இந்த பரணி நட்சத்திரக்காரவங்களை நீங்கள் எந்த ஊரில் வேணாலும் கொண்டு போய் விடலாம். இப்போ ஒரு வே ஒரு இடத்துல இருக்காங்க, அந்த இடம் வந்து தனக்கு சாதகமான இடமாக மாற்றிக்கொள்ளும் திறமை கொண்டவர்கள் பரணி நட்சத்திரக்காரங்க. பரணி நட்சத்திரக்காரவங்க ஒரு பெண் ஒரு மருமகளாக வர்றாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்பேற்பட்டதாக இருந்தால் கூட அந்த சூழ்நிலை தனக்கானதாக மாற்றி வடிவமைச்சு அது ச அது அப்படி வாழ்ந்துட்டு போகக்கூடிய தன்மை கொண்டவங்களா பரணி நட்சத்திரக்காரவங்க இருக்காங்க. ஆணோ பெண்ணோ பரணியில் பிறக்கிறது ரொம்ப சிறப்பு. இப்போ வந்து மேஷ ராசி அப்படின்னா அதோட அதிதேவதை செவ்வாய், அதில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறத விட பரணி நட்சத்திரம் இன்னும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குது. அனுசரிக்க தெரிந்ததாக இருக்குது, அன்பானதாக இருக்குது, அழகானதாக இருக்குது, கவர்ச்சிகரமானதாக இருக்குது, முக வசீகரம் நிறைந்ததாக இருக்குது, பணப்பெருக்கம் நிறைந்ததாக இருக்குது. இந்த மாதிரியான பரணி நட்சத்திரத்துக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய சிறப்பான விஷயங்கள் அதிகமாகவே இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறதுனால பரணியில் ஒரு பெண் பிறக்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். பரணியில் நிறைய நிறைய நல்ல குணங்கள் இருக்குது. முழுக்கவே அதாவது ரொம்ப அறிவு ரீதியானதாக இருக்குது, நுட்பமானதாக இருக்குது, எல்லாரையும் வேகமாக அட்ராக்ஷன் பண்ணக்கூடிய தன்மை வந்து பரணியில் இருக்குது. பரணியில் இருக்கக்கூடிய மைனஸான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வாழ்க்கை துணை அமையிறது லேட் ஆகிறது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இல்லை விரைவான வாழ்க்கை துணையோட அமைப்பு அப்படிங்கிறதையும் பார்த்துருக்கோம். அப்படி இருக்கிறதுனால நம்ம இந்த பரணி நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு நல்ல குணங்கள் நிறையவே இருக்குது. எந்த ஒரு மனிதர் ஒரு சூழ்நிலையை புரிஞ்சுட்டு அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை தக்க வச்சுட்டு வாழ்ந்துட்டு போகிறதே பெரிய சிறப்பு. அந்த சிறப்பு பரணி நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு இருக்குது. நிறைய அதிர்ஷ்டங்களும் அதுக்குள்ளே இருக்குது. நல்ல செல்வ வளங்களும் சொகுசான வாழ்க்கைகளும் விரும்பியதை அடையக்கூடிய தன்மையுமே பரணி நட்சத்திரத்துக்குள்ளே இருக்குது. அப்படி இருக்கிறதுனால நம்ம வந்து அதில் இருக்கக்கூடிய பலவீனம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல செவ்வாய் அதிபதியாக வர்றதுனால சுக்கிரனோட நட்சத்திரமாக இருக்கிறதுனால சில நேரங்கள் அது அறிவாளியாகவும் பிறர் என்ன யோசிக்கிறாங்க அந்த யோசிக்கிற விஷயத்தவே முன்னக்கூடியே அனுமானிக்கிற தன்மையும் இந்த பரணிக்குள்ளே இருக்கிறதுனால அறிவாளியாக இருக்கிறதுனால இங்கே வந்து கருத்து பிடிவாதமான தன்மைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பரணி நட்சத்திரத்துக்காரவங்க பார்த்திங்கன்னா அதில் பிறந்தவங்க கிட்லர் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்லர் வந்து தன்னுடைய ஆளுமையில் எல்லாரும் இருக்கணும், நான் சொல்கிறத எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு அதிகாரமும் ஆளுமையும் ஆணவமும் அதிகமாக இருந்தது ஹிட்லர் அப்படிங்கிற அந்த தன்மையில் நம்ம பார்த்துருக்கோம், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே போல் முன்னாள் முதலமைச்சர் அவங்களுக்கு வந்து ராகு தசை பதினெட்டு வருடங்கள் பரணி நட்சத்திரத்திலேருந்து தான் நடத்துச்சு. அப்படி நடத்தும்போது அந்த முன்னாள் முதலமைச்சர் எப்படி இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் கும்பிடு போட வைப்பாங்க, எல்லாரும் அவங்க சொல் கேட்குற மாதிரி வைப்பாங்க, அவங்களுடைய பார்வைக்கே அத்தனை பேரும் தலையை குனிஞ்சு நிற்கணும். அப்படி ஒரு ஆட்சியை அவங்க நடத்துனாங்க அப்படிங்கிறத நம்ம கண் முன்னாடி பார்த்துருக்கோம். இப்போ பரணி அப்படின்னு சொன்னால் அது தரணி ஆளும் அப்படிங்கிறதுக்கு இதில் இருக்கக்கூடிய ஒரு எடுத்துக்காட்டு. இது என்னென்னா, அவங்களுக்கு எல்லா விஷயமுமே அப்சர்வ் பண்ணுறதுனால புரிஞ்சுக்கிறதுனால எல்லாமே இயல்பாக ஈஸியாக நடந்து கடந்து போகிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு புடிவாதம் மட்டும்தான் பலவீனம். இன்னொன்று உணவு ஒரு பலவீனம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா வெயிட் நூறு கிலோ இருக்காங்க. நூறு கிலோ இருந்தும் அவங்களால உணவு கண்ட்ரோல் பண்ண முடியறதில்ல. இந்த உணவு ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா சுக எல்லாமே கிடைக்கிது இல்லைங்களா, சுக சௌகரியங்கள் அத்தனையுமே கிடைச்சிது, எல்லா விஷயமே இருக்கிறதுனால அவங்களுக்கு உணவு ஒரு பிரச்சனையாக இருக்குது. உணவுனால உடல் பருமன் ஆயிடுது, உடல் பருமனா பருமனால் அவங்க பலவீனம் அடைகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதனால் அவங்களுக்கான எல்லாமே இயல்பாக கிடைச்சிரும், போதுமான வரைக்கும் பரணிக்கு இயல்பாகவே கிடைச்சிரும். கிடைக்காத பட்சத்தில் கண்டிப்பாக அவங்க என்ன பலவீனம், அவங்க பிடிவாதமான சொன்ன சொல் கேட்க மாட்டாங்க. அது ஒரு கருத்து பிடிவாதமாக இருக்க தன்மை பரணிக்குள்ளே கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா பிறரோட மைண்டை கேட்ச் பண்ணக்கூடிய, அதை அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை இருக்கிறதுனால நான் நீங்கள் சொல்கிறத ஏன் நான் கேட்கணும் அப்படிங்கிற குணமும் அவங்களுக்குள்ளே இருக்குது. அதனால் இந்த பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இன்னும் கொஞ்சம் எல்லா சுக சௌகரியங்களும் கிடைச்சி ரொம்ப சௌகரியமாக வாழக்கூடிய ஒரு தன்மையை வந்து விருட்சம் அப்படின்னு சொல்ல, பரணிக்கான விருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லி. அப்போ நெல்லி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். அந்த நெல்லியோட ஸ்தலம், விருட்ச ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்லிக்கா. திருநெல்லிக்காவல் அப்படிங்கிற இடத்துல நெல்லிவனநாதராகவே வந்து இறைவன் அருள் பாலிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து மங்கள நாயகியாக தாயார் அருள் பாலிக்கிறாங்க. உண்மையிலே அவ்வளோ ஒரு அங்கே நெல்லி மரம் இருக்குது, அவ்வளோ அருமையான அந்த ஸ்தலமாக இருக்கிறது. நீ உங்களுடைய பலவீனங்கள் போய் பலமாக உங்களுடைய நட்சத்திரத்தை இன்னும் மேன்மைப்படுத்தி பலமாக்கி சுக சௌரியமாக சுக்கிரனோட தன்மை நீ மிகுந்ததுனாலேயே இன்னும் சுக சௌகரியமாக வாழணும் அப்படின்னா நெல்லிவனநாதரை பார்த்துட்டு அங்கே போய் தீபங்கள் ஏற்றி இருபத்தி ஏழு தீபம் ஏற்றி இருபத்தேழு தீபம் ஏற்றி தனக்கு தன்னுடைய நட்சத்திரத்தை பலப்படுத்த பலப்படுத்த முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இது நல்லாவே வேலை செய்யுது. நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன், அந்த லிங்க் வேணால் உங்களுக்கு இதை அனுப்புகிறேன். அதாவது அந்த நாலாம் பாவகத்தில் என்னென்ன இருக்குது, விருட்சத்தை வழங்குறதுனால நம்மளை என்ன மாதிரியான நல்ல பயன்கள்லாம் அடைய முடியும் அப்படிங்கிறத போட்டிருக்கேன். இந்த நாலாம் பாவகம் அதை வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா நாலாம் பாவகத்தில் தான் எல்லாமே இருக்குது. உணவு இருக்குது, கல்வி இருக்குது, தாய் இருக்குது, சுக சௌகரியங்கள் இருக்குது, மெத்தை இருக்குது, கட்டில் இருக்குது, வீடு இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நாலாம் பாவகம்தான். ஒரு மனிதன் அறிவோடையும் நினைச்சதை அடையிறதோடையும் ஒரு அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு மனம் ஒன்று சொல்லும், அந்த மனம் நினைச்ச விஷயத்த அதை அடைய வைக்கணும். அந்த அடைய வைக்கிறதுக்கு தேவையான முதல் காரண கர்த்தா அப்படின்னா அது வந்து இந்த நாலாம் பாவகம் தான். நாலாம் பாவகம் நம்மளுக்கு சுகமாக இருக்குது அப்படின்னா எல்லாமே சுகமாக நம்ம வாழ முடியும். சொந்த பந்தங்களோட, அதாவது நல்ல நட்புகளோட, இந்த மாதிரியான நல்ல நட்புகள், நீர் நீர்நிலையெல்லாம் நாலாம் பாவத்தை தான் சொல்லுவோம். இந்த நீர்நிலைகளோட நல்ல சுக சௌகரியங்களோட நம்ம வாழணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு முதன்மையாக தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த நம்மளுடைய பலத்தை உயர்த்துறது தான். அந்த பலத்தை உயர்த்துறதுக்கு இந்த திருநெல்லிக்காவில் இருக்கக்கூடிய நெல்லைவனநாதரை இவங்க போய் வணங்கிட்டு வர்றாங்க, பரணி நட்சத்திரக்காரங்க வணங்கிட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையுமே கிடைச்சிரும் அப்படிங்கிறது சொல்லப்படுற உண்மை, உண்மையான கருத்துங்க. அதனால் நீங்கள் பரணி நட்சத்திரக்காரவங்களை ஆக்டிவேட் பண்ணணும், நல்ல சுக சௌகரியமாக வாழணுன்னா நெல்லை நெல்லை வனநாதர் திருநெல்லிக்கா, திருவாரூரில் இருக்கக்கூடிய திருநெல்லிக்காவலில் நெல்லை வனநாதர் இருக்கார். அது பரணி நட்சத்திரத்தோட விருட்ச ஸ்தலமாக இருக்குது. அங்கே நெல்லி மரம் இருக்குது. அந்த நெல்லி மரத்துக்கு போய் அங்கேயே தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. நெல்லி மர அங்கே வெள் நெல்லி மரம் இருக்குது. சில ஸ்தலங்களில் விருட்சம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா அந்த விருட்சத்தை மையமாக வச்சு அந்த கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கும். காலப்போக்கில் அந்த விருட்சங்கள் இல்லாமல் இருக்கும். ஆனால் அதோட அலைவரிசை இருக்கும். இங்கே நெல்லி மரமே இருக்குது, நெல்லி மரம் இருக்குது. அங்கே போய் நம்ம செம்பு எடுத்துகிட்டு போயிருக்கோம் அப்படின்னா, அதாவது மஞ்சள் நீர் மஞ்சள் நீர் ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு பால் கெடாமல் நம்ம என்ன ப ரொம்ப தூரம் போகிறவங்க பயணம் பண்ணி போகிறவங்கன்னா கெட்டுரும். அதனால் அங்கே இருக்கக்கூடிய சொல்லி முன்னக்கூடியே சொல்லி வச்சு கூட நம்ம பால் ஐயர்கிட்ட சொன்னோம்னா அவரே பால் வாங்கி வைக்கிறாரு. அந்த பாலை வாங்கி கூட நம்ம ஊற்றலாம். பால் ஊற்றிட்டு மஞ்சள் ஊ மஞ்சள் தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிட்டு மூணு டைம் ஊற்றிட்டு அந்த மாதிரி சாமி கும்பிட்டுட்டு அந்த மரத்தை நம்ம பத்து விரல்களும் பதிகிற மாதிரி நம்ம ரேகை அந்த மரத்தில் பதிகிற மாதிரி பதிய வச்சு நம்ம வேண்டிட்டு வர்றதுனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்களும் கிடைக்கும் என்பது திண்ணம். நன்றி, வணக்கம்.